Big boss வீட்டுக்குள்ள இந்த வாரம் நம்மள நிறைய பேர் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமா ரீஎன்ட்ரி கொடுத்த வியானாவாகட்டும் ரம்யாவாகட்டும் வெளியே இருந்து ஷோவை பார்த்துட்டு வந்து வீட்டில் இருக்கவங்கள நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் வீட்டை விட்டு வெளியே போடுறதுக்கு முன்ன இதே மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் ஃபைனலுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு எதிர்பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னா, கானா வினோத் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே வந்த விஷயம்தான். கானா வினோத் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா கண்டிப்பா இந்த சீசனோட வின்னர் அவராக தான் இருந்திருப்பாரு. அவர் அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு வர்றதுக்கு காரணமா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க வெளியே இப்படி நடக்குது அப்படி நடக்குது, உள்ள வந்து எல்லாரும் அவங்கள போட்டு தாக்குறதுனால நமக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தவறா அவர் நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அதனால்தான் கிடைச்ச 18 லட்சம் வரைக்கும் போதும், இதை எடுத்துட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள அழுது ஆர்ப்பாட்டம் பண்றவங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்குது. நம்ம என்னதான் கேம் நல்லா விளையாடினாலும் கண்டிப்பா அந்த டைட்டில் நம்மளால வின் பண்ண முடியாது, அதனால கிடைச்ச வரைக்கும் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரா என்ன அப்படின்றதும் தெரியல. ஏன்னா அவர் அப்படி நினைச்சிருந்தாலும் அதை தவறு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுல என்ன நடக்குது அப்படின்றது நம்மளால கணிக்கவே முடியல. இது நடக்கும்னு நினைப்போம், அது நடக்காது, அது நடக்காதுன்னு நினைப்போம், அது நடக்கும். அதனால கானா வினோத் ஓகே 18 லட்சத்தை எடுத்துட்டு வெளியே வந்துட்டாரு, அவ்வளவுதான். சரி ஓகே, இப்போ இந்த டைட்டில் வின்னர் யாரா மாற போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கானா வினோத்துக்கு போன வாரம் வரைக்கும் பணப்பெட்டியை எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே இல்லாம தான் இருந்தது. முக்கியமா இந்த ஃபேமிலி டாஸ்க்ல அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க பாத்தீங்களா. அப்ப அவங்க ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, நம்ம வீட்டுல பேசணும் பாத்தீங்களா, அதை வந்து இங்க வந்து செயல்படுத்தாதீங்க, ஆல்ரெடி வீட்டுல சொல்லியிருப்பார் போல இருக்கு பணப்பெட்டி எடுத்துட்டு நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு. ஆனா வெளியே அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்க டைரக்டா வந்து சொல்ல முடியாததுனால நீங்க நம்ம வீட்டுல பேசுன மாதிரி இங்க பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க. இருந்தாலும் அவர் இந்த பணப்பெட்டியை எடுத்திருக்காரு அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்கவங்களாகட்டும் வெளியே இருந்து ரீஎன்ட்ரி கொடுக்கறவங்களாகட்டும் அவரோட மனசை மாத்திட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா கானா வினோத்துக்கு பண தேவை அப்படின்றது ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா இந்த பிஆர் பத்தி பேசணும் அப்படின்னும் பொழுது, ஏண்டா இந்த பிஆருக்கெல்லாமா 3 லட்சம்லாம் கொடுப்பீங்க, என் வீட்டு 3 மாசம் வாடகையை என் பொண்டாட்டி எப்படி கொடுத்துருப்பா அப்படின்னு தெரியாம நான் கஷ்டப்பட்டு இருக்கேன், இந்த பிஆருக்கெல்லாம் தனியா செலவு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்ட மனுஷன் தான் கானா வினோத். அப்படிப்பட்டவருக்கு பணத்தோட தேவை அதிகமா இருக்கிறதுனால சப்போஸ் நம்ம டைட்டில் வின் பண்ணலைன்னா இந்த 18 லட்சமாவது நமக்கு வந்து தேவைப்படும் அப்படின்றதுக்காக தான் அவர் வெளியே எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கானா வினோத் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு முன்ன பிக் பாஸ் வீட்ல என்ன நடந்தது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ரூபாய் தான் அந்த பணப்பெட்டியில இருந்தது. இப்போ ஒரு 18 லட்சம் வந்திருக்கு அப்படின்னா எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபைனலிஸ்டா இருக்கக்கூடிய அந்த 6 பேருக்கு மட்டும் ஒரு டாஸ்க், அது வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க யாருக்குமே தெரியாம நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு. என்ன ஃபர்ஸ்ட் டாஸ்க் அப்படின்னா, ஸ்டோர் ரூம்குள்ள கெமி வந்திருக்காங்க. கெமிய ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க யாருக்குமே தெரியாம அவங்கள நீங்க மறைச்சு வைக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் டாஸ்க் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதுல இவங்க 6 பேரும் ஒத்துமையா இருந்து ரீஎன்ட்ரி கொடுத்தவங்களெல்லாம் மைண்டை டைவர்ட் பண்ணி வச்சுட்டு கெமியை ஸ்டோர் ரூம்ல இருந்து பெட்ரூம்க்கு எடுத்துட்டு போய் மறைச்சு வச்சுட்டாங்க. அந்த டாஸ்க்ல ஜெயிச்சு 1 லட்ச ரூபாய் பணப்பெட்டியில போட்டுட்டாங்க. ரெண்டாவது டாஸ்க் பிக் பாஸ் என்ன கொடுத்தாரு அப்படின்னா, 6 பேரை மட்டும் தனியா கூப்பிட்டு நான் வந்து பிரியாணி அனுப்பியிருக்கேன் அப்படின்னு உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். டாஸ்க் என்ன அப்படின்னா, 4 பேர் சாப்பிட்றதுக்கான பிரியாணி நான் அனுப்பியிருக்கேன், உங்கள 6 பேர்ல 3 பேர் பிரியாணி எடுத்துக்கலாம், இன்னும் ஒருத்தருக்கான பிரியாணி அது யாருக்கு அப்படின்னா கெமிக்கு நீங்க கொடுக்கணும். அதுவும் நீங்க வீட்டுக்குள்ள உட்காந்து தான் சாப்பிடணும், ஆனா ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க யாருமே இதை கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு ஒரு சூப்பரான டாஸ்க் கொடுத்துருந்தாரு. இதுல இவங்க பிக் பாஸ் கிட்டே கேள்வி கேட்கறாங்க, அவங்களுக்கு தெரியாம நாங்க எப்படி பிக் பாஸ் சாப்பிடுறது அப்படின்ட்டு. பணப்பெட்டியில நான் பணமும் போடணும், அதுக்கேற்ற ஐடியாவும் நான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா கானா வினோத் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சபரி தான் நல்லா பேசுவானால சபரி நீ அவங்க எல்லாரையும் மைண்ட் டைவர்ட் பண்ணி வெளியே கூட்டிட்டு போயிடு, நாங்க இதை வந்து சாப்பிட்றதுக்கான முயற்சி செய்யறோம் அப்படின்னு உடனே சபரி சூப்பரா ரீஎன்ட்ரி கொடுத்தவங்களெல்லாம் வெளியே கூட்டிட்டு போயிட்டு இது மாதிரி பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாரு, வீட்டில் இருக்கவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதுக்கான இதுவெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே இவங்க எல்லாருமே பிரியாணி எடுத்துட்டு வந்து பெட்ரூம்ல வச்சுட்டு கெமிக்கும் அந்த இடத்துல பிரியாணி கொடுத்துட்டு இவங்களும் பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி ஸ்டோர் ரூம்ல வச்சுட்டாங்க. வெற்றிகரமா இந்த டாஸ்கையும் முடிச்சுட்டாங்க. இதுக்கு 2 லட்ச ரூபாய் பணம் பெட்டிக்குள்ளேயும் வந்துருச்சு. ஏற்கனவே 5 லட்சம் இருந்தது, இப்போ இது ஒரு 3 லட்சம், மொத்தமா 8 லட்சம் வந்து பெட்டிக்குள்ள சேர்ந்துருச்சு. இந்த டாஸ்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறமா தான் ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க எல்லாருக்குமே இவங்க இந்த மாதிரி டாஸ்க் பண்ணிருக்காங்கன்ற விஷயம் தெரியும். மொத்தமா கெமிய 4 மணி நேரம் ஒளிச்சு வச்சிருந்திருக்காங்க. பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறமா தான் கெமியே வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாவே போயிடுச்சு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் முடிச்சாங்க. வீட்டுக்குள்ள வந்த கெமி வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க மாதிரி ரொம்ப யார் மனசையும் புண்படுத்துற மாதிரி பேசாம மோட்டிவேஷனா எல்லாருக்கும் பேசினாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதுக்கடுத்து விக்ராந்த் வந்து அவங்களோட டீமோட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசும்போது அவர் கிளம்பும் போது ஒரு 5 லட்ச ரூபாவை பணப்பெட்டியில போட்டு போயிருந்தாரு. ஏற்கனவே பணப்பெட்டியில ஒரு 8 லட்சம், இது ஒரு 5 லட்சம் சேர்ந்தது அப்படின்னா மொத்தமா பணப்பெட்டியில வந்து 13 லட்சம் இருக்குது. பிக் பாஸும் வீட்டுல இருக்கவங்க கூட எப்படியாவது சண்டை பிடிச்சு சச்சரவு பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அடுத்து ஒரு டாஸ்க், ஒரு சூப்பரான டாஸ்க் வச்சாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க உங்களுக்கான மெமரிஸை வந்து இந்த வீட்டுல ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கொடுத்த இந்த டாஸ்க்கை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்காக தான் பிக் பாஸ் கொடுத்த காரணமே. ஏன்னா எல்லாருமே சும்மா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படி பாடிட்டு போனா அப்புறம் எப்படி ஷோவை ஓட்டுறது, அடிச்சு புடிச்சுக்கிட்டா தானே டிஆர்பி ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டாஸ்க்கை கொடுத்தாரு. அதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியானாவும் ரம்யாவும் தான். இவங்க 2 பேர் இப்ப ஆடுற மாதிரி ஆட்டம் இதுக்கு முன்ன ஆடி இருந்தாங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருந்திருக்கும். ஏன்னா சொல்லக்கூடிய பாயிண்ட் எல்லாம் நல்லா நச்சுன்னு எடுத்து வச்சாங்க 2 பேருமே. அல்ல ரம்யா சாண்ட்ராவை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க பாருங்க. மறுநாள் நான் வெளியே போக போறேன், ஆனா மின்னால் என்னை பத்தி அவ ஒரு பாம்பு தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் என்னை கட்டிப்பிடிச்சு அழுதாங்க. அப்போ மின்னால் பேசின சாண்ட்ரா கரெக்டா இல்ல மறுநாள் பேசின சாண்ட்ரா கரெக்டா? எனக்கு அது சுத்தமா புரியல, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு பொழுது சபரி அந்த இடத்துல கட் பண்ணி ஓகே முதல்ல டாஸ்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா சாண்ட்ரா கிட்ட ரம்யா உட்காந்து பேசும்பொழுது சாண்ட்ரா ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, கேம்னா அப்படிதான் இருக்கும், உன்னை பத்தி நல்ல விஷயமா பேசினா அதுக்குன்னு நீ பண்ண தப்பெல்லாம் நாங்க என்ன சொல்லக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னு ஒரு விஷயம் கேட்டாங்க பாருங்க. அந்த இடத்துல சாண்ட்ராவோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது நமக்கு மட்டும் இல்லாம ரம்யாவுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க மனசுக்குள்ள இருந்த கோவம் நல்லா வெளிப்படையா கத்தி பேசுற மாதிரியே ஆயிடுச்சு. நான் பாம்புனா இவன் அனகொண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரா ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாங்க ரம்யா. வியானாவாகட்டும் ரம்யாவாகட்டும் சாண்ட்ராவை பத்தி சொல்லும் பொழுது திவ்யா அந்த இடத்துல அதுக்கு எதிர்ப்பா எந்த ஒரு பதிலுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா முதல்ல இருந்தே திவ்யா சாண்ட்ரா மேல ஒரு நல்ல மதிப்பு தான். சாண்ட்ரா மட்டும்தான் திவ்யாவை எல்லார்கிட்டயுமே தரக்குறைவா பேசின ஒரு ஆளு. ஆனா திவ்யா இது வரைக்கும் வீட்டுல யார்கிட்டயுமே சாண்ட்ராவை பத்தி தப்பா எந்த ஒரு வார்த்தையுமே இது வரைக்கும் அவங்க பேசினதே கிடையாது. அதே மாதிரி ரீஎன்ட்ரியில இவங்க உள்ள வந்து சாண்ட்ராவை பத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இவங்க காதல வாங்காம தான் இருந்தாங்க. அந்த இடத்துலதான் ரம்யாவும் வியானாவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பிரஜன் போனதுக்கு அப்புறமா பிரஜனையும் உன்னையும் சம்பந்தப்படுத்தி பேசினது சாண்ட்ரா, உன்னை பத்தி என்னென்னலாம் பேசியிருக்காங்க தெரியுமா அப்படின்ற அந்த விஷயத்தை கேட்ட உடனே திவ்யாவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. வியானா சொல்றாங்க, இதை நான் வந்த உடனே சொல்லியிருப்பேன், நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ அப்படின்னு நினைச்சுதான் நான் சொல்லல அப்படின்னு உடனே திவ்யா அந்த இடத்துல தெளிவா இருக்காங்க. நான் ஏன் ஃபீல் பண்ணோம், அவ முட்டாள் மாதிரி நினைச்சு பேசினா அதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பேனா, அவளுக்கு எனக்கு டைம் கட்டுட்டு அவளை எப்படி கிழிக்கிறேன் பாரு அப்படின்னு சூப்பரா சொன்னாங்க திவ்யா. நார்மலா திவ்யா எப்படி பேசுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். இது வரைக்கும் சாண்ட்ரா மட்டும்தான் திவ்யா கிட்ட மாட்டல. ஆனா எந்த ஒரு தப்பும் செய்யாத பொழுது திவ்யாவை பத்தி அவங்க வீடு ஃபுல்லா இப்படி பேசிட்டு இருக்காங்கன்றத விஷயம் இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்ன சாண்ட்ராக்கும் திவ்யாக்கும் ஒரு சண்டை கண்டிப்பா இருக்கு. நடிப்பறைக்கு அங்க ஒரு நடிப்பை போட தான் போறாங்க பாருங்களேன். திவ்யாவுக்கு கோவம் அடங்கல. ஏன் அப்படின்னா, அவங்க வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் ஷோ பார்த்திருப்பாங்க. அந்த ஷோல சாண்ட்ரா சொன்னதை நோட் பண்ண விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. அதுல முக்கியமா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் வெளியே போனேன்னா இவங்க கிட்ட எல்லாம் காண்டாக்ட் வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமும் கனியையும் சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு விக்ரம் கூட உட்காந்து எப்படி பேசிட்டு இருக்காங்க பாருங்களேன். இவங்க உண்மையாலுமே நல்லாவே நடிக்கிறாங்க, யார்கிட்டயுமே உண்மையாவே இவங்க பழகல அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே பேசிடுறாங்க.
சாண்ட்ராக்கா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இந்த இடத்துல நம்ம எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திருட்டு மொழி முழிக்கிறாங்க. நார்மலாவே குழந்தை முகமா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ரொம்ப அப்பாவித்தனமா முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம அப்படியே ரொம்ப அமைதியா இருக்காங்க, கோவப்படாம. ரம்யா நல்லா தான் கேட்டாங்க, ஏங்க நான் அழுதனா மட்டும் எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு இருக்கேன் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப அவங்க அழுது ஃபைனல் வரைக்கும் எப்படி வந்தாங்க? அப்ப அவங்க அழுகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லையா? நான் அழும்போது மட்டும் எல்லாரும் எப்படிலாம் என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான பாயிண்ட் தான் எடுத்து வச்சாங்க. ரம்யா கிட்ட நாங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சாண்ட்ரா அழுது இன்னைக்கு ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னா விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு அப்படின்ற ஒரு காரணம், ஒரு தகுதி தான் அவங்களுக்கு அங்க இருக்கு. சரிங்களா ரம்யா? அதனால அவங்க அழுதாலாம் யார் கண்ணுக்கும் தெரியாது, மத்தவங்க அழுதா வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வெளியே போனீங்க. வீட்டுல பிக் பாஸ் கொளுத்தி போட்டது எரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு மேல கொஞ்சம் பெட்ரோல் ஊத்துனா எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக தான் இப்போ ஒரு டாஸ்க் ஒன்று வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ள நல்லா பழகிட்டு இருந்தவங்க வெளியே போனதுக்கு அப்புறமா இவங்க கூட கான்டாக்டே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஆள் யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இப்போ திவ்யாக்கு சாண்ட்ரா என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் வியானா சொல்றாங்க, நான் விக்ரம் கிட்ட பேசவே மாட்டேன், வெளியே போய் அவர்கிட்ட கான்டாக்ட் வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி திவ்யா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை தேவையில்லாம ஒரு இடத்துல பேசி என்னை அசிங்கப்படுத்தின சாண்ட்ரா கிட்ட வெளியே போய் கான்டாக்ட் வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சூப்பரான விஷயத்த சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு உண்மையான நட்பை சாண்ட்ரா இழந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சாண்ட்ரா திவ்யாவை பத்தி எவ்வளோ பேசினாலும் எல்லா இடத்துலயும் திவ்யா சாண்ட்ராவுக்கு வந்து ஹெல்ப் தான் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களோட முழு விஷயத்தையுமே அவங்க வந்து இழந்துட்டாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் கண்டிப்பா வினோத்தா தான் இருப்பாரு அப்படின்னு தான் வெளியே எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்போ பணப்பெட்டியை வினோத் கொண்டு வந்துட்டாரு அப்படின்னதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 5 நபர்கள்ல யாரோ ஒருத்தர் டைட்டில் வின் பண்ண போறாங்க, யாரோ ஒருத்தர் இந்த வாரம் வெளியே போக போறாங்க. பிக் பாஸ் உருப்படியா ஓட்டு எண்ணிக்கையில தான் வெளியே அனுப்புறாங்க அப்படின்னா கண்டிப்பா சாண்ட்ரா இந்த வாரம் வெளியே வந்துடணும். இல்ல சாண்ட்ராக்கு தான் தூக்கி கப்பை கொடுக்க போறாங்க அப்படின்னா வேற ஒண்ணும் நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா தப்புனா யாரு பண்ணாலும் தப்பு தான். பார்வதி கமருதீன் தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்து அமிச்சிங்க, சரி ஓகே. ஆனா சாண்ட்ரா இந்த வீட்டுல தப்பு பண்ணவே இல்லையா, வார்த்தை விடவே இல்லையா? ஆனா இவ்வளோ பண்ணியும் இவ்வளோ அட்ராசிட்டி இவங்க பண்ணியும் இந்த வீட்டுல இவ்வளோ நாள் இருக்காங்க அப்படின்னும் பொழுது பிக் பாஸ் ஏதோ ஒரு ஃபேவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தானே நினைக்க தோணுது.
இப்ப நீங்க சொல்லுங்க, கானா வினோத் வெளியே போனதுக்கு அப்புறமா அடுத்த டைட்டில் வின்னர் இவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்றது நம்மளால கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடியல. இருந்தாலும் ஓகே, இவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஒவ்வொரு வாட்டி நினைக்கிறது சும்மா தப்பாக தான் போகுது. ஏன்னா நேற்று தான் சொன்னேன் சாண்ட்ரா பொட்டி எடுத்துட்டு போவாங்கன்னு, கடைசியில் பார்த்தா கானா வினோத் எடுத்துட்டு போவாருன்றது சுத்தமாக நினைக்கல. எனக்கு உண்மையாலுமே அது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கு. இருந்தாலும் இந்த டைட்டில் இவங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு என் மனசுக்கு படக்கூடிய நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ரன்னர் அப்பா திவ்யா இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அரோராக்கு பணப்பெட்டி போச்சு, விக்ரம்க்கு பணப்பெட்டி போச்சு, சாண்ட்ராக்கும் பணப்பெட்டி போச்சுன்ற மாதிரி தான் நம்மளோட இப்ப அபிப்பிராயம் இருக்கு. அது இன்னும் ஒரு வாரத்துல என்ன அப்படின்றது ஃபுல்லாவே தெரிஞ்சுக்கலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்களால தாக்கப்பட்ட நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரமும் சாண்ட்ராவும் தான் அதிகமா வெளியேந்து வந்தவங்களால இப்ப உள்ள பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க. ஏன்னா அவங்க பண்ண வேலைகள் அது மாதிரி. இது வரைக்கும் ஏன் இன்னும் பிரச்சனை உள்ள அனுப்பாம இருக்காங்க? இது வரைக்கும் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க சாண்ட்ராவை என்னென்னலாம் பண்றாங்க பார்த்ததுக்கு அப்புறமா பிரஜனை உள்ள அனுப்பும்பொழுது அவர் வந்து உள்ள யார் யார்கிட்ட எப்படி பேசி நடந்துக்கிறாரு, அதை ஒரு டிஆர்பி ஆத்தலாம் மாத்தலாம் அப்படின்றதுக்காக தான் பிரஜன் இது வரைக்கும் உள்ள அனுப்பாம இருக்காங்க. பிரஜனுக்கு அப்புறம் வெளியே போனவங்களாம் முதல்ல உள்ள வந்துட்டாங்க. பிரஜன் இது வரைக்கும் உள்ள அனுப்பாததுக்கு அந்த இடத்துல ஒரு சீன் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா தான் பண்ணிருக்காரு பிக் பாஸ். அப்ப இந்த வாரம் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க பொறுத்து இருந்து பார்ப்போம்.